guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில் மூன்று நட்சத்திரங்கள், மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார் அந்த குரு. குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி. ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கும், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமையறதுக்கும், ஒரு தொழில் தொடங்குறதுக்கும் எல்லாத்துக்குமே குரு பலம் பார்ப்பாங்க. இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய குரு பகவான் ஒன்பது கிரகங்களில் முழுமையான சுப கிரகம் இந்த குரு பகவான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த பாவத்துக்கு அதிபதியாக வரார் உங்க ராசிக்கு, அந்த ராசிக்கு உண்டான பலன்களை பார்வை மூலயமா கொடுக்க போறார். உங்க சுய ஜாதக அடிப்படையில என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கெடு பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இந்த குருவுடைய பெயர்ச்சி தசா புத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ரெண்டு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. இரண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. இரண்டு ப்ளஸ் பதினெட்டு இருபது, இருபது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இந்த ராகு தசை நடக்குது. கும்பராசிக்கு இந்த குரு பயிற்சி, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு. இந்த பயிற்சி அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா ஜென்ம சனியில் பாடாப்பட்டீங்க. படிக்கிற காலகட்டத்தில் நிறைய எடுக்கக்கூடாத முடிவு, செய்யக்கூடாத வேலை, இது மாதிரி செஞ்சு நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிங்க. படிப்பு ரீதியாக நிறைய தொந்தரவுகளை கொடுத்தது, நிறைய பேருக்கு தடை. ஒரு இடமா நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. இந்த காலேஜ் அந்த காலேஜ் இது மாதிரி நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இந்த டிகிரி எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இதை எடுத்துட்டு இது ஏன் படித்தோம், இது மாதிரி நிறைய மனசு தடைகள் கொடுத்துருக்கு, நிறைய அலைய விட்டுருக்கு உங்களுக்கு. இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். படிக்க காலத்தில் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு இது எல்லாமே கிளியர் ஆகும். மனசு சம்மந்தப்பட்டது, நட்பு ரீதியாக நிறைய ப்ராப்ளம், சொல்ல முடியாத துயரங்கள் உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கும்பராசியில் இந்த வயது காலகட்டத்தில் ராகு தசையில் இருந்தீங்கன்னாக்கா, ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தது சமீப காலமாக குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள், நிறைய பண வருமானம்லாம் தடைப்பட்டிருக்கும், வீட்டில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், எல்லாமே கிளியர் ஆகுது. ஐந்தாம் இடத்துல குரு வரும்போது நல்ல ஒரு மாற்றங்கள். இப்போ ராசிக்கு ராகு வந்துட்டார்.
குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த டைமில் தடையில்லாத ஒரு முன்னேற்றங்கள், தடையில்லாத ஒரு வெற்றி அது மாதிரி கிடைக்கும். அது மாதிரி பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. ஏன்னா குடும்ப சுமை காரணமாக நிறைய பேர் வந்து பார்ட் டைமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. படிப்புக்காக, அவங்களோட தேவைக்காக, குடும்ப சுமை தேவைக்காக அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இருபது வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசையில் இது முதல் சுற்று சனி. இருபது வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை கடந்த காலமாக கொடுத்துருக்கும். அதிலேருந்து விடுதலை. இப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், வெளிநாடு வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஏன்னா குருடைய நகர்வு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இருக்கக்கூடிய இடத்துல மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். இப்போ ராகு ராசியில் இருக்கு, ராசியை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக. இங்கே சதய நட்சத்திரம், ராகு ராசியில் இருக்காரு. இந்த ஆண்டுல குரு பார்வை ஒன்பதாம் பார்வையாக, இது ராகுவோட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இருக்கு, ராகுவோட கனெக்ட் ஆகுறாரு. ஐந்தாம் பார்வையாக துளாராசி. இந்த துளாராசியில சுவாதி நட்சத்திரம் இருக்கு, இதுவும் ராகுவோட நட்சத்திரம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்வை, பாக்கியஸ்தானத்தை எல்லா வித வெற்றி வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போதைக்கு இந்த ஏழரை சனி மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளமே தவிர ஒரு சில தடைகளை கொடுத்து வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த ஜென்ம சனியில் இருந்த மாதிரியெல்லாம் இருக்காது. வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதுசாக வேலை கிடைக்கிறது. அப்படி இல்லை வேலை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த டைமில் வேலையை மாற்றலாம். வேலையில் இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத கஷ்டங்கள், வேலையில் அழுத்தம், வீட்டில் வந்து சொந்த பந்தங்கள் நெருக்கடி, இது மாதிரி மனசார்ந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்திருக்கும். இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வீட்டில் நிறைய பிரச்சனைகள், இவங்க சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத இவங்க கேட்க மாட்டாங்க, இது மாதிரி நிறைய தொந்தரவுகளை கொடுத்தது ஜென்ம சனியில். இது எல்லாமே இப்போ விலக போகுது. எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணத்தில் வெற்றி வாய்ப்பு. இப்போ ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது, திருமணம் பண்ணலாமா? ஏழரை சனி முடிஞ்ச பிறகு பண்ணலாமான்னா இப்போ தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு ராசிக்கு வந்து குருவோட பார்வை, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஒரு கிரகம், அதாவது ஒரு சுப கிரகம் வந்துச்சுனாக்கா, இல்லை உங்கள் ஜாதகத்தில் அங்கே இருந்து தசை நடத்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலையில் மாற்றம், திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், இது மாதிரியான அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுத்துரும். அதனால் அஞ்சாம் இடத்துல குரு இருக்குது. இவர் வந்து ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய டைம்னு சொல்லலாம்.
சொல்ல முடியாத கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. மனசில் நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கு நிறைய சொல்ல முடியாத துயரங்கள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து பகலவனை கண்ட பனி போல விலகக்கூடிய டைம் இது. குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பை கொடுக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் மாற்றம், தொழிலில் இருக்கிறீங்களா லாபஸ்தானத்தில் குருவுடைய பார்வை, அவரோட வீட்டுக்கு அவர் பார்க்குறார், அவரோட வீட்டை. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் நஷ்டத்தை கொடுத்ததோ ஜென்ம சரியில்லை, அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த வருடம் ஃபுல்லாவே அவ்வளோ சிறப்பாக இருக்கும் இந்த குரு தசையில். ஏன்னா குரு தசை முதல் பத்து வருஷம் மட்டும்தான் நன்மை செய்யும், பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் கெடுபலன்களை கொடுத்துரும். அந்த கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய பின்னாடி ஆறு வருடம் இருக்கு இல்லையா, அதாவது சுக்கிர புத்தியிலிருந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்த புத்திகள் எல்லாமே இந்த ராசிக்கு நன்மை செய்யாது பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள்ல. அதாவது முப்பது டு முப்பத்தி ஆறுல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெருசாக ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு கெடுபலன்கள் கிடையாது. வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலையில் கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுத்து வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற மாதிரி இருக்கும், ஆனால் கிடைச்சிரும். ஒரு தொழிலில் ஒரு பணம் வரணும், மணி லாக் ஆயிருக்குது வரைக்கும், இப்போ வருமா வராதான்னு பார்த்துட்டு இருப்பீங்களா, இப்போ வந்துடும், உடனே வரும். ஆனால் உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு மன அழுத்தம் கொடுக்கும் பார்த்தீங்களா, அது நிம்மதி இல்லாத ஒரு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அது மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி வெற்றி வாய்ப்புகள். தசாபுத்தி உங்களுக்கு சரியில்லைன்னா கூட குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு இருக்கிறதுனால எதையுமே தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள் சிறப்பாக இருக்கும் இந்த டைம். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் குரு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கூட நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய பார்வை ஒன்றே சிறப்பு இருக்கிறதுல. ஏன்னா சுப கிரகம் அப்படின்னு இல்லையா, கோச்சார ரீதியா உங்களுக்கு இந்த ராசிக்கு வந்து அந்த அளவுக்கு நன்மை செய்யாது அப்படின்னு சொல்லலாம். முதல் பத்து வருஷம் கேரண்டியா சொல்ற சூப்பரா இருக்கும் அப்படின்னு. முதல் சுற்று சனியாக இருக்கும்போது ஜென்ம சனியில கூட ஒரு சில பேர் நல்லா வந்திருப்பாங்க. ஒரு பக்கம் வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். அதாவது உங்க சுய ஜாதகத்துல நாலாம் இடம் சரியா இருந்துச்சு, நாலாம் அதிபதி நல்லா இருந்தான்னு வச்சுக்கலாம், உங்க லக்னத்துக்கு வேலை வாய்ப்பு பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆனா நிம்மதி இருக்காது. திருமண வாழ்க்கையில கை வச்சிரும். அப்படி இல்லைனாக்கா சொந்த பந்தங்களை நெருக்கடி அதிகமாக கொடுத்துரும். வேலை செய்யக்கூடிய இடங்களை நிம்மதியாக வேலை செய்ய விட மாட்டாங்க, இது மாதிரி கொடுத்துரும். வேலை செய்யக்கூடிய இடங்களை பிரச்சனைகளை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வேலையில நல்ல ஒரு வருமானம், வேலையிலே நிரந்தரமாக கொடுத்துரும். அது மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னாக்கா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொடுத்துட்டு வேலை வாய்ப்பு, இந்த பண வருமானம், தொழில் எல்லாத்தையும் கொடுத்துரும். எனக்கு தொழிலெலாம் பிரச்சனை இல்லைங்க, திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள ஒத்தே வரமாட்டேங்க ரெண்டு பேருக்கும். அது ஏழரை சனி மட்டும்தான், ஜென்ம சனி மட்டும்தான். அதுலேயே ரெண்டாம் இடத்துக்கு சனி போயாச்சு. இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. முப்பத்தி ஆறு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை ரொம்ப பாடாபடுத்தியிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து படாத பாடு, அதாவது செவ்வாயோட நட்சத்திரத்துல சனி பகவான் காலடி எடுத்து வைக்கும் போதே அந்த தொடக்கத்திலேயே உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அங்கேயே கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம், ஏன்னா சனி தசை இல்லையா. இன்னொன்று பெண்கள் ரீதியாக ஆண்களுக்கு, ஆண்கள் ரீதியாக பெண்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது. அது வந்து ஜென்ம சனி வரைக்கும் வந்தது. ஜென்ம சனிங்கிறது ரெண்டரை வருஷம். அந்த சனி தசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மூன்றரை வருஷம் எடுத்துக்கிச்சு கிட்டத்தட்ட. இப்போ ஜென்ம சனி கிடையாது. இப்போ குருவுடைய நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலையில் எந்த வித பாதிப்பும் வராது. இது வரைக்கும் வேலை இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஸ்ட்ரகிளில் இருந்தீங்க இல்லையா, இப்போ வேலை நிரந்தர வேலையாக இருக்கும். இதன் பிறகு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், இது மாதிரி அமைப்புகளை கொடுத்துரும் இந்த சனி பகவான் சனி தசையில். ஏன்னா சனி இருக்கக்கூடிய வீடு குருவுடைய வீடு. குரு வீடு கொடுத்த கிரகம் அவருக்கு கேந்திரத்தில் நாலாம் இடத்துல பெருசாக இந்த சனி தசையில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ரெண்டாம் இடத்துல ஏழரை சனியாக இருந்தால் கூட பெருசாக பாதிப்புகள் இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒன்று தான், அதிகபட்சமாக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. திடீர்னு ஒரு தொழில் தொடங்குறது, ஒரு வேலை விட்டுட்டு இன்னொரு வேலை செய்கிறது இது வேண்டாம். செய்கிற வேலை செஞ்சுட்டே வாங்க. இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு சனி தசையில நல்லா இருக்கும். அரசாங்கத்துறையில் இருந்தால் கூட வேலை அழுத்தங்கள் இருக்கும், மனசார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். அதாவது எல்லா வேலையும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதுதானே தவிர தனியார் துறையில இந்த நிலைமை தான். எல்லா வேலையும் நீங்கள் செய்வீங்க, எல்லா வேலையும் உங்கள் மேலே போட்டு போயிடுவாங்க. எல்லா வேலையும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது வேலையில் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்குமே தவிர மற்றபடி வேலையில் எந்த வித பாதிப்பும் வராது. தொழில் மட்டும் நீங்கள் மாற்றாமல் இருக்கிற தொழில் பண்ணிகிட்டே வாங்க அந்த சனி தசையில். குடும்ப மேன்மை, பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுறது வீடு கட்டுறது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சாத்தியமாகும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம் சனி தசையில். ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறது இரண்டாவது சுற்று சனியாக இருந்தாலும் அறுபது வயசுக்கு மேலே வருது மூன்றாவது சுற்று சனி. அறுபது வயசுக்குள்ள இரண்டாவது சுற்று சனி, இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி மூன்றாவது சுற்றாக இருந்தாலும் சரி பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். பாக்கியஸ்தானத்தில் குருவுடைய பார்வை, லாபஸ்தானத்தில் குருவுடைய பார்வை, ராசிக்கு குருவுடைய பார்வை, மனசு ரீதியாக ஏற்பட்டக்கூடிய வலி எல்லாமே விலகும் இந்த காலகட்டங்களில். தொழிலில் நஷ்டத்தை பார்த்தீங்களா, இப்போ லாபத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் பூர்வீக சொத்து இல்லை சகோதர சகோதரிகள் வழியில் பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்வுக்கு வரும் புதன் தசையில். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை புதன் தசையில் கொடுக்கும். அனைத்து விதமான வளர்ச்சிகளும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் மணி லாக்காக இருந்ததுனாக்கா அந்த மணி வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது பணம் லாக்காக இருக்குது, ஏதாவது கொடுத்து பணம் வராமல் இருந்துச்சுனாக்கா அந்த பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும்.
எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எழுபத்தி ஒன்பது வயசு எண்பது வயசு வரைக்கும் கேது தசை. இது மூன்றாவது சுற்று சனிதான். இதில் ஆன்மீகம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்கள், ஆன்மீகம் சார்ந்து நிறைய கோயில் குளமாக சுற்றிருப்பீங்க. ஆனால் திருப்தி இருக்காது. நிறைய சொந்த பந்தங்கள்லேருந்து நெருக்கடிகள், மனசு சார்ந்த பாதிப்புகள், உறவு முறைகளில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும், சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்துருக்கும். தொழிலில் இருந்திருந்தால் தொழிலில் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இந்த கேது தசை செவ்வாயோட வீட்டில இருந்து தசை பண்ணியிருந்தாலோ இல்லை சூரியன் சந்திரன் வீட்டில இருந்து தசை பண்ணியிருந்தாலோ நிறைய தொழில் எல்லாம் இழந்திருப்பீங்க. வீடு வாசல் சொத்து சுகம் நிறைய இழந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே உங்களை விட்டு போனது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அடமானம் வச்சிருப்பீங்க, அந்த சொத்து மீட்டெடுப்பீங்க. எங்கேயாவது பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வரும். இது மாதிரியான நல்ல பலன்களை கேது தசையில் பார்க்கலாம். எண்பது வயசுலேருந்து இருபது வருடங்கள் சுக்கிர தசை, பின்னாடி வரக்கூடிய சுக்கிர தசை, இது ஒரு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தசை. உடல் நலத்துல நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் ஜென்ம சனியில. இப்போ மருத்துவ செலவுகள் கம்மியாகும், உடல்நல பிரச்சனைகள் கம்மியாகும். இப்பெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட உடல்நலம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், மனசு ரீதியாக அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். சொந்த பந்தங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு. உறவு முறைகளில் எவ்வளோ பெரிய விரிசல்கள் இருந்தாலும் எல்லாருமே வந்து கூடுவாங்க. இப்போ இது மாதிரியான டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ஏன்னா மனசுக்கு உங்களுக்கு மனசு தெளிவாக இருக்கும். குருவுடைய பார்வை அந்த அளவுக்கு சிறப்பு. சுக்கிரன் அப்படிங்கிறது குருவுக்கு பகை கிரகம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குருவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரதசையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். மனசு ரீதியான முன்னேற்றங்கள், நல்ல ஒரு சொத்து பார்த்து வாங்குறது, சொத்து ரீதியான பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றது. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தான குரு இல்லையா, இது வரைக்கும் சொத்து பத்து பிரச்சனை, சாதாரணமாக நீங்கள் சம்பாதிச்ச சொத்துல பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு அப்படின்னாக்கா பசங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். பெண் குழந்தைங்களை எங்கேயாவது கட்டி கொடுத்துருந்தீங்கன்னா கூட அந்த இடங்கள்ல அவங்களுக்கு ஒரு நல்ல டைமு, அப்படி இல்லைன்னா தொழில் அமையிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இது மாதிரி அவங்களுடைய வளர்ச்சிகளும் எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருப்பாங்க. இந்த டைமில் ஒரு சந்தோஷமான செய்தியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பயிற்சியானது ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.